Praise Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, தேவரீர் நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். ஆமீன். இந்த நாள்லேருந்து ஒரு புதிய ஆரம்பத்தை பார்க்க போகிறீங்க. என்ன ஆரம்பம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? உங்கள் வாழ்க்கையில் அநேக பாடுகள், பிரச்சனைகள், துன்பங்கள், நெருக்கங்கள் இதையெல்லாம் சந்தித்து கொண்டே வரீங்க. இது மட்டும் தான் கண்டினியூஸாக என் வாழ்க்கையில் நடக்குதுன்னு சொல்கிறீங்களா? ஒருவேளை கடந்த நாட்களில் நிறைய உபத்திரவங்கள், பிரச்சனைகள், இழப்புகள், துன்பத்துக்கு மேலே துன்பம், வேதனைக்கு மேலே வேதனை, இதையெல்லாம் கடந்து வந்திருக்கலாம். உங்களை பார்த்து ஆண்டவர் ஒரு காரியத்தை செய்ய சொல்கிறாரு. என்ன செய்யணும்னு கேட்டால் ஜெபம் பண்ணணும். என்ன ஜெபம் பண்ணுறது அப்படின்னா, தொண்ணூறாவது சங்கீதத்தில் மோசே அழகாக ஒரு ஜெபம் செய்திருக்காரு. இது வரைக்கும் நாங்கள் துன்பத்தை கண்டோம், பாடுகளை கண்டோம், உபத்திரவங்களை பார்த்தோம். நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும். இந்த மாதிரி நீங்களும் ஜெபம் பண்ணணும். இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் துன்பம், துயரம், இழப்பு, வேதனை இருக்குல்ல, அப்போது மோசே மாதிரி நீங்களும் ஜெபம் பண்ணணும். இது மோசேனுடைய ஜெபம்னே இருக்குது. என்ன ஜெபிக்கணும் அப்படின்னா, ஆண்டவரே நாங்கள் துன்பத்தை கண்டோம்ப்பா, மனிதர்கள் மூலமாக, பிசாசுகள் மூலமாக பல போராட்டங்களையும் துன்பத்தையும் கண்டோம். இவ்வளவு நாளாக இது மாறாதா மாறாதான்னு கலங்கி போய் நிற்கிறோம். இந்த துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக எங்களை மகிழ்ச்சியாக்கும் அப்படின்னு ஜெபம் பண்ணுங்களேன். இனி வரும் நாட்கள் மகிழ்ச்சியின் நாட்களாக தான் இருக்கும். இனி மகிழ்ச்சியை பார்க்க போகிறீங்க. இந்த ஜெபத்தை நீங்கள் உண்மையாக செய்தீங்க அப்படின்னா, நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷத்திற்கு சரியாக உங்களை மகிழ்ச்சியாக்கி கண்டிப்பாக உங்களை ஆசீர்வதிப்பார். அன்னாளை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும் தானே? எவ்வளவு நிந்த நெருக்கம், சாப்பிடாம அழுதுகிட்டே இருந்தாங்க. ஆனால் ஆண்டவர் பாருங்கள், அவங்க கண்ணீரை கண்டு அவங்க கர்ப்பத்தை ஆசீர்வதித்தார். ஒரே ஒரு குழந்தையை தான் கேட்டாங்க. ஆனால் ஆண்டவர் தொடர்ந்து குழந்தைகளை கொடுத்து அவங்க வாழ்க்கையவே மகிழ்ச்சியாக்கினார். அதே மாதிரி தான் உங்களுக்கும் செய்வார். நீங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு சரியாக மகிழ்ச்சியை காணும்படி செய்வார். விசுவாசிங்க, விசுவாசத்தோடு வார்த்தை அறிக்கையிடுங்க. ஆமீன். God bless you.